வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயம்பு திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடல் எண் 899 ஆங்குடல் வளைந்து என துவங்கும் திருமாந்துறை தலத்து திருப்போடுக்கான இசைவடித்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருமாந்துறை அமர் பெருமாளும் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தாந்தன தனந்த தாந்தன தனந்த தாந்தன தனந்த தனதான ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடங்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர்வழிந்து உயிர் போமுன் ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர் போமுன் ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மாந்தர்த்தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மாந்தர்த்தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. மாந்துறை அமர்ந்த பெருமாளே. ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர்போமுன் ஓங்கு மயில் வந்து சேன் பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே மாந்துறை அமர்ந்த பெருமாளே ஊன்றிய பதங்கள் தருவாயே ஓங்கு மயில் வந்து சென்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே உங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வழிந்து உயிர் போமுன் ஓங்கு மயில் வந்து சென்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே மாந்தர் தவரும்பர் கொன்பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே ஒன்றிய பதங்கள் தருவாயே ஏந்திழையின் இன்ப மணவாள ஊன்றிய பதங்கள் தருவாயே வேண்டிய பதங்கள் புரிவோனே ஊன்றிய பதங்கள் தருவாயே மாண்பு நெல் விளைந்த வளநாடா ஊன்றிய பதங்கள் தருவாயே மாந்துறை அமர்ந்த பெருமாளே ஊன்றிய பதங்கள் தருவாயே. முருகா. ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் வந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர்வோமுன் ஓங்குமயில் வந்து சேம்பரை இசைந்து ஒன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளன் வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோன் மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வடநாடன் மாந்தர் தவர் உண்பர் கோன்பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமாளின் திருப்பாதங்களை சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணபெருமான் தொடரிய சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, மாந்துரை அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.